I absolutely love his style. I absolutely love the characters that he picks to play. இவ்ளோ நாளுக்கு அப்புறம் இப்பவும் அவ்வளோ சாமிங்கா இருக்கிறது, it's not easy.
Ponniyin Selvan போன்ற பல திரைப்படங்களில் சமீபத்தில் நடித்து புகழ் பெற்றவங்க தான் நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி அவர்கள். இவங்க சமீபத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூவில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் குறித்து ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டாரோட ஒரு தடவை வந்து இவங்க ஃப்ளைட்டில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க டக்குன்னு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் கூட பார்க்கலாம் அந்த புகைப்படத்தை. அது ரொம்ப அவசர அவசரமாக எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கதை, அதுமாதிரி தனக்கு எந்த அளவுக்கு rajinikanth அவர்களை பிடிக்கும் அப்படிங்கிறதுலாம் அவங்க அந்த இன்டர்வியூவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினி சாருடைய ஸ்டைல், அவருடைய கேரக்டர், இதெல்லாம் வந்து நான் ரொம்ப ரொம்ப நான் வந்து எப்போவுமே ரசிப்பேன், எப்போவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வயசுலேயும் இப்போவும் அதே மாதிரி சாமிங்காக இருக்கிறது, பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது அப்படிங்கிறது ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப டஃப்பு. அதை வந்து ரொம்ப கேஷுவலாக ரஜினி சார் வந்து பண்ணிட்டு போயிடுவார். அதேமாதிரி ஒரு தடவை ஃப்ளைட்டில் போகும்போது, அது சென்னையிலேருந்து பெங்களூர் போகக்கூடிய ஒரு ஃப்ளைட் அது. அப்போது ரஜினி சார் எமர்ஜென்சியாக ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு இருந்தார். அவரை பார்த்தோன்னே என்னுடைய ரியாக்ஷன் வந்து அப்படியே வேறு மாதிரி இருந்துச்சு. அப்படியே ரொம்ப அப்படியே வியந்து வாயடைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் ஏன் ரியாக்ஷனை பார்த்தாங்க, என்ன இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் என்ன பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரஜினி சார் அவருடைய ஒய்ஃப் மேனேஜர்லாம் இருந்தாங்க. நான் உடனடியாக மேனேஜர்கிட்ட சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரஜினி சாருடைய மேனேஜர்கிட்ட சொன்னேன். ஏன்னா இதே மாதிரி இன்னொரு சான்ஸ் வந்து எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாது, இதே மாதிரி இன்னொரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா அதுக்கப்புறம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அப்போ அந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்கு, அதை ஒழுங்காக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி உடனடியாக ரஜினி சாரோட ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துட்டேன். இதுதான் அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கதை. அதுமாதிரி ரஜினி சார் எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் தான் அப்படின்னு ஐஸ்வர்யா லட்சுமி அவர்கள் இந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் சூப்பர் ஸ்டாரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கனவு தானே. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா யாரும் அதை பயன்படுத்திக்காமல் இருப்பாங்களா? இதில் என்னென்னா, சூப்பர் ஸ்டாரை சின்ன வயசுலேருந்து ரசித்து அவருடைய வெறித்தனமான ஒரு ஃபேனாக மட்டுமே இருக்கக்கூடியவங்களுக்கே அவ்வளோ ஒரு ஆசை இருக்கும் சூப்பர் ஸ்டாரை பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் ஒரு செலிபிரிட்டி, சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் நடிகைக்கே அது மாதிரி ஒரு எண்ணம், அது மாதிரி ஒரு ஆசை, சூப்பர் ஸ்டாரை பார்த்தோன்னே டக்குன்னு எப்படியாவது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஃபோட்டோ எடுத்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் வருதுன்னா, அது பிரபலங்களையும் ரசிக்க வைக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றல், ஒரு மொமெண்ட் வந்து அப்படியே ஃபேனாகவே மாற்றக்கூடிய ஒரு வல்லமை, இதெல்லாம் எப்போவுமே சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் ஐஸ்வர்யா லட்சுமி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.